அனைவருக்கும் வணக்கம். மனசாட்சியையும் தாண்டி நீங்கள் செய்யும் பாவத்திற்கான பதில் சிவனிடம் கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றது. அவ்வாறு சிவனின் கோபத்திலிருந்து தப்பிக்க முடியாத நீங்கள் செய்யும் பாவங்கள் எவை என்று பார்க்கலாம். அடுத்தவரின் மனைவியை அல்லது கணவன் மீது ஆசைப்படுவது மிகப்பெரிய குற்றமாகும். சிவபெருமானிடம் இதற்கு மன்னிப்பே கிடையாது. அடுத்தவரின் பணத்திற்கு ஆசைப்பட்டு அவரின் சொத்துக்களை அபகரிக்க நினைப்பது மகா பாவத்தில் அடங்கும். உங்கள் சுய நலத்திற்காக எளியவர்களின் கனவை வாழ்வை அழிப்பது, அவர்களின் மீது இல்லாத பழியை சுமத்துவதும் சிவனின் மூன்றாவது கண்களிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியாத பாவமாகும். ஒருவன் தொடர்ந்து தீய வழியிலேயே செல்வது அல்லது சிறிதும் நன்மை கூட அடுத்தவர்களுக்கு செய்யாமல் இருப்பது இரண்டுமே சிவனின் கோபத்திற்கு ஆளாகும் செயல்கள். கர்ப்பிணிகளிடம் மிக மோசமாக நடந்து கொள்வதும் அவர்களை தீய வார்த்தைகளால் திட்டுவதும் அதேபோல் மாதவிலக்கின் போது பெண்களை திட்டுவதும் பாவத்திற்கான வழிகளாகும். இன்னொருவரை பற்றி அப்பட்டமான பொய் கூறி அவரை சீர்குலைய வைப்பதும் சிவனுடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடும். வதந்திகளையும் தேவையில்லாத விஷயங்களையும் மனதிற்கு நிம்மதியளிக்காத செய்திகளையும் எல்லாரிடமும் பரப்புவது மோசமான செய்கையாகும். இதனால் நீங்கள் சிவனின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். ஒருவரின் செய்கையால் மற்றொருவரின் வாழ்வு நாசமானால் அதுவும் மிகப்பெரிய பாவம். அடுத்தவரை கொலை செய்வது, அழிப்பது போன்றவைகள் மிகப்பெரிய பாவங்களாகும். வன்முறையை கையாள்வது, குழந்தைகளுக்கு எதிராகவும் பெண்களுக்கு எதிராகவும் செய்யும் வன்முறைகள் மன்னிக்க முடியாத பாவமாகும். மாதா, பிதா, குரு மற்றும் வயதானவர்களை மரியாதையின்றி நடத்துவது, அவர்களை அடித்து துன்புறுத்துவது போன்றவையால் சிவனின் கோபத்திற்கு ஆளாக வேண்டி வரும். முறையற்ற வழியில் சொத்து சேர்ப்பது, தானமாக கொடுத்த பொருளை திரும்ப வாங்குவதும் சிவனின் பாவத்தின் கணக்கில் அடங்கும். ஆகையால் நீங்கள் இத்தகைய பாவங்களை செய்யாமல் சிவனின் கோப பார்வையிலிருந்து தப்பிப்பது நலம் பயக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.